எந்த இடத்துலையும் போர் அடிக்கல, தேவையில்லாத சீன் நிறைய வரல. இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை போய் எடுத்துன்னு போனாங்க, நல்லா இருந்துச்சு.
மலையாள ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் மலையாள மூவிஸ் நான் பார்த்துருக்கேன். நான் அதில் வந்து சில ஆக்ஷன் மூவிஸும் பார்த்துருக்கேன். அதில் நல்லா நடிச்சிருப்பாரு. பட் அதை விட இதில் இன்னும் பயங்கரமாக நடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா மலையாள இண்டஸ்ட்ரியிலேருந்து நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள நம்ம ஃபஸ்ட்டு வரவேற்கணும். அண்ட் அவரோட ஆக்டிங்கும் அவ்வளோ நல்லா இருக்கிறதுனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி சொல்கிறோம். நிறைய சிங்கிள் ஷார்ட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா மைன்யூட்டான விஷயத்தில் கூட அவ்வளோ நல்லா நடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
எந்த இடத்துலையும் போர் அடிக்கல, தேவையில்லாத சீன் நிறைய வரல. இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை போய் எடுத்துன்னு போனாங்க, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது. ஃபுல்ஃபில்லாக தான் இருக்குது. நான் ஆர்டிஎக்ஸ் மூவி எதிர்பார்த்தேன். நல்லா அது 3 பேர் நடிச்சிருப்பாங்க. ஃபைட் சீனாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும், ஆக்ஷனாக. இதுவும் ஆக்ஷன் தான், அது வேறு ஜானர், இது வேறு ஜானர். நல்லா பண்ணியிருக்காரு. ஆமாம், டப்பிங் கிப்பிங் எதுவுமே இல்லாமல் அவரே கொடுத்துருக்காரு. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கு. அவர் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் தூக்கி சாப்பிடுவார். இப்போது லேட்டஸ்ட்டாக அந்த வாழை மூவியில் ரொம்ப லைக் பண்ணவர்.
எந்த இடத்துலையும் போர் அடிக்கல, தேவையில்லாத சீன் நிறைய வரல. இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை போய் எடுத்துன்னு போனாங்க, நல்லா இருந்துச்சு.
ஒரு ஒரு சீனும் ஒரு ஒரு ஃப்ரேமும் அவ்வளோவா டைலாக் இல்லை, ஒரு ஸ்க்ரீன் ப்ளே மூலியமாக எடுத்துன்னு போயிருக்காங்க படத்தை. மியூசிக் சொல்ல வேணும், சிஎஸ்எம் தான் தூக்கி சாப்பிட்ருக்காரு. செகண்ட் ஹாஃபில் ஒரு பிஜிஎம் வரும், அந்த பிஜிஎம் நீங்களே உக்காந்தால ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஆகிடும். கண்டிப்பாக பொங்கல் செலிப்ரேஷன் தான் படம்.
படம் சூப்பராக இருந்துச்சு. மெட்ராஸ்காரன் நல்ல ஒரு ஸ்டோரி, நல்ல ஒரு டேரக்டர், நல்ல ஒரு ஸ்டோரி, எல்லாமே நல்லா இருந்துச்சு. நல்ல மியூசிக், நல்ல ஆர்டிஸ்ட், நல்ல செலெக்ஷன். பீஸ்ஃபுல்லாக போச்சு. அந்த 2.5 மணி நேரம் அந்த டைம் போனதே எனக்கு தெரியல. நல்ல ஒரு லேக் இல்லாத ஒரு ஸ்டோரி அப்படியே போச்சு. நல்ல ஸ்க்ரீன் ப்ளே ஆக்சுவலாக, நல்ல கேமராமேன். இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரில. கலையரசனோட கேரக்டர் அவர் பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தார் ஆஸ் யூஷுவல். அவர் வந்து எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, சூப்பராக பண்ணியிருந்தார். அவர் இன்னும் அடுத்தடுத்து நிறைய படம் பண்ணால் நல்லாயிருக்கும். சாங்ஸ் பிஜிஎம் சூப்பராக இருந்துச்சு. சாம் சிஎஸோடைய அவருடைய வேலையை கரெக்டாக பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு. ஷேன் ஆமாம், நல்லா இருந்துச்சு. அவர் சூப்பராக பண்ணியிருக்காரு. அவர் ஆல்ரெடி அவர் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் வந்து ஃபர்ஸ்ட் தமிழ் ஃபிலிம் இது தான். ஸோ இது சூப்பராக இருக்குது, நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அதை ஆக்சுவலாக பாருங்கள், மற்ற படமும் வந்திருக்கு, அதுக்கு ஈக்குவலாக மெட்ராஸ்காரனும் டிக்கெட்ஸ்லாம் புக் ஆகிருக்கு. எனக்கு வந்து அது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஓகே, இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு படத்துக்கு சம உரிமையாக ஒரு சமமாக ஒரு இது கொடுக்குறாங்க, ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷம்.
நல்ல படம் ப்ரோ, நல்ல படம், பார்க்கலாம். நல்ல படம். ட்ரெய்லர் பார்த்துட்டு வந்தேன். அந்த பிஜிஎம்னால தான் மோஸ்ட்லி வந்தோம். அந்த காதல் சடு கூட பிஜிஎம்னால வந்தோம். நல்ல படம் வந்து மஸ்ட் வாட்ச்னா நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. எந்த இடத்துலையும் போர் அடிக்கல, தேவையில்லாத சீன் நிறைய வரல. இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை போய் எடுத்துன்னு போனாங்க, நல்லா இருந்துச்சு.
மலையாள ஹீரோ அவரே பண்ணிருக்காரு, தமிழ் பேசி அவரே பண்ணியிருக்காரு. அது எப்படி
அது கனெக்ட் ஆகுது. சில இடத்துல அவர் பேசுறது லைட்டாக மிஸ் ஆகுது. ஆனால் கலேசன் அவர் வர சீன்லாம் சரியான கைத்தட்டு, நல்லா இருந்துச்சு.
ஸ்க்ரீன் பிளே அது கரெக்டாக இருக்கு.
ஸ்க்ரீன் ஆமாம், லேக் ஒன்று. படமே 2 ஹவர் தான் ப்ரோ, லேக் அடிக்க வாய்ப்பே இல்லை. ஃபஸ்ட்டு 55 நிமிஷமோ ஏதோ first half, second half 1 hour lag அடிக்கல. மோஸ்ட்லி படம் அது பாட்டுன்னு போகுது.
மியூசிக் பிஜிஎம்லாம் எப்படி?
இன்னிட்டார் ப்ரோ. நான் சாம்சிஎஸ்லாம் அவ்வளோ படம்லாம் பார்த்தல, ஆர்டிஎக்ஸ் மட்டும் தான் பார்த்துருக்கேன். இந்த படத்தில் அவர் நடந்து வரப்போ இதுமாரி படத்துக்கு அவர் போடுறதெல்லாம் பெரிய விஷயம். சும்மா என்ன தான் போட்டு வந்திருக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு படம் போல் இது தெரிச்சிட்டாங்க. தீம் மியூசிக் போட்டு ஒரு ஒரு சீன் கலேசன் வரப்போலாம் அந்த தீமுக்கு கை கத்துறாங்க. நம்மளுக்கே கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு, கத்த முடியல, கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு.
பொங்கல் செலிப்ரேஷன் ஒரு ஏற்ற படமா இருக்கு.
தரமான படம், பொங்கல் மிஸ் பண்ணக்கூடாது. இந்த படம்லாம் கண்டினியூ பண்ணணும், பொங்கல் வரைக்கும் போகணும், 10லேருந்து அது வரைக்கும் போகணும். ஓகே.
படம் நல்லா இருந்துச்சு. ஸோ நம்ம கலையரசன் சார் இந்த மாதிரி கேரக்டர்ஸ்ல நிறைய மூவியில் நம்ம பார்த்துருப்போம். பட் இதுலேயும் சேம் அதே மாதிரி கேரக்டர் தான். பட் அதை விட இன்னும் இதில் நிறைய எஃபர்ட் போட்டிருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். சில மூவிஸ் இல்லை, நிறைய மூவிஸில் அவர் வந்து சாகடிக்கிற மாதிரி தான் ஒரு கேரக்டர் இருக்கும். பட் இதில் லாஸ்ட் எண்டு வரையும் வராரு. அந்த எண்டு வரையுமே நமக்கு வந்து இவ்வளோ நல்லா நடிச்சிருக்காரு அப்படின்றது தான் நமக்கு மைண்டில் வரும்.
மலையாள ஹீரோ எப்படி பண்ணியிருக்காரு?
மலையாள ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் மலையாள மூவிஸ் நான் பார்த்துருக்கேன். நான் அதில் வந்து சில ஆக்ஷன் மூவிஸும் பார்த்துருக்கேன். அதில் நல்லா நடிச்சிருப்பாரு. பட் அதை விட இதில் இன்னும் பயங்கரமாக நடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா மலையாள இண்டஸ்ட்ரியிலேருந்து நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள நம்ம ஃபஸ்ட்டு வரவேற்கணும். அண்ட் அவரோட ஆக்டிங்கும் அவ்வளோ நல்லா இருக்கிறதுனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி சொல்கிறோம். நிறைய சிங்கிள் ஷார்ட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா மைன்யூட்டான விஷயத்தில் கூட அவ்வளோ நல்லா நடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
மியூசிக் சாங்ஸ்
மியூசிக் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஃபைட் சீன்லேயும் சரி, பிஜிஎம்லேயும் சரி, மியூசிக் அவ்வளோ நல்லா இருக்கும். அண்ட் அந்த ஃபைட் சீனுக்கு ரொம்ப சூட் ஆகிற மாதிரியே அந்த பிஜிஎம்மும் இருக்கும்.
பொங்கல் செலிப்ரேஷன் ஒரு நல்ல படமா இருக்கு.
யா கண்டிப்பாக பொங்கல் செலிப்ரேஷனுக்கு ஒரு நல்ல படம் தான். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரீ டைம்லையா இருக்கட்டும், எப்போ வேணாலும் ஒரு 3 hours நீங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இந்த மூவி வந்து தேட்டரில் பாருங்கள். ஓடிடியில் பார்க்கலாம் அப்படின்னெல்லாம் நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க. தேட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த எஃபெக்டோட பார்க்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.
சூப்பராகவே பண்ணியிருந்தாரு. இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் பண்ணல, ரெண்டாவது மூவி நினைக்கிறேன். அவருக்கு ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காரு. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருந்துச்சு. ஸோ சூப்பர் கண்டிப்பாக.
கேரக்டர் கலையரசன் எப்படி?
என்ன ப்ரோ? கலையரசன் வில்லன் கேரக்டர் அவர் ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தார்.
கலையரசன் மியூசிக் அந்த மாதிரி விஷயம்
மியூசிக்கும் நல்லா இருந்துச்சு பிரதர். ஓல்டு சாங் தான் ரீமேக் பண்ணியிருக்காங்க, அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
படம் ஒரு பொங்கல் செலிப்ரேஷனுக்கு ஒரு நல்ல படமா இருக்கு.
கண்டிப்பாக இது நல்லாவே இருக்குது. ஸோ ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம்.